ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி குழிப்பணியாரம், அதுவும் செட்டிநாடு ஸ்பெஷல் குழிப்பணியாரம் தாங்க. அந்த குழிப்பணியாரத்துக்கு தொட்டுக்க கொஞ்சமாக கார சட்னியும் ஒன்று, அந்த குழிப்பணியாரமும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம சின்ன வெங்காயம் தாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு நல்லா வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு வடை சட்டியில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு 1 ஸ்பூன் சேர்த்திக்கிங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம 1 டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு லைட்டாக வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக அது பொன்னிறமானதுனே நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சோம் இல்லைங்க, அந்த சின்ன வெங்காயத்தையும் அதிலே சேர்த்திக்கலாங்க. காரத்துக்கு நான் இன்றைக்கி 3 வரமிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா கருவேப்பிலை அதையும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா மாவில் வந்து ரொம்ப கம்மியாக தாங்க உப்பு இருக்கும். அதனால் 1 ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்திட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயமும் சீக்கிரம் வதங்கிரும். அதுக்கப்புறமா பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு இல்லைங்க. அந்த அளவுக்கு நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கணுங்க. எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு பணியாரம் நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லாவும் இருக்குங்க. அதுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து நான் இன்றைக்கி தோசை மாவு, நம்ம இட்லிக்கு அரைக்கிறோம் இல்லைங்க அந்த மாவு, அதுவும் லைட்டாக கொஞ்சம் புளிச்சிருந்தா இன்னும் நல்லாவே இருக்குங்க பணியாரம். அதுக்கப்புறமா நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. இந்த வதக்கி வச்சோம் இல்லைங்க, அது எல்லாம் அதிலேயே சேர்த்திடலாம். அதே வடை சட்டியில் நம்ம தொட்டுக்க கொஞ்சம் கார சட்னியும் சேர்த்திக்கலாங்க. கார சட்னிக்கு நம்ம சின்ன வெங்காயம் நல்லா முழுசாகவே போட்டுக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். பூண்டு வந்து ஒரு 3 பல் பூண்டு சேர்த்திக்கலாங்க. பூண்டையும் அப்புறமா காரத்துக்கு வந்து ஒரு வரமிளகா சேர்த்திருக்கேன். இது நல்லா காரமாக இருக்குங்க, அதனால் நான் 1 சேர்த்திருக்கேன். இல்லைன்னா நீங்கள் 2 சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கிங்க. கருவேப்பிலையும் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம புளிப்புக்கு ஒரு 3 தக்காளி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 2 தக்காளி எனக்கு போதுமான அளவுனா நான் 2 தக்காளி எடுத்திருக்கேங்க. அதையும் அதிலேயே சேர்த்திட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கி நல்லா தோல் பிரிஞ்சு வருது இல்லைங்க, அந்த டைமுக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா நம்ம மாவு அந்த வதக்கி வச்சோம் இல்லைங்க, அந்த வெங்காயத்தோட ஒரு கைப்பிடி வந்து மல்லித்தழை சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா மாவு வந்து கலந்து விடுங்க. நம்ம குழிப்பணியார கல் இருக்கு இல்லைங்க, அதை எடுத்து நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. கல் நல்லா சூடாக இருக்கணுங்க. சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு குழியிலையும் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஒரு கால்வாசி, ரொம்ப அதிகமாக ஊற்றக்கூடாது, நல்லா மீடியமான ஒரு ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். அதுக்கப்புறமா ஒவ்வொரு குழியிலையும் ரொம்ப மாவு வழியாக ஊற்றக்கூடாதுங்க, கொஞ்சம் குறைவாக ஊற்றிக்கிங்க. அப்போ தான் வந்து நம்ம திருப்பி போடும்போது கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம ரொம்ப ஹையாக இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இல்லைன்னா பணியாரம் உள்ளே வேகவே வேகாதுங்க. அதனால் ரொம்ப மீடியமானதில் வச்சுட்டு நம்ம ஒரு தட்டு போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறமா அந்த கேப்பில் நம்ம வதக்கி வச்சோம் இல்லைங்க கார சட்னிக்கு, அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்களா, அந்த டைமுக்கு பாருங்கள் நல்லா இந்த பின் சைடு வந்து நல்லா கோல்டன் கலராக மாறிடுச்சு இல்லைங்க. அதுக்கப்புறமா இந்த சைடும் நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. திருப்பி போட்டுட்டு மறுபடியும் அதே இதில் தீயிலே வந்து நம்ம மறுபடியும் தட்டு போட்டு நல்லா வேக வைக்கணுங்க. நல்லா வேக வச்சிங்கன்னா பாருங்கள் பின்னாடி சைடும் நல்லா கோல்டன் கலராக ஆயிடுச்சுங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம பணியாரத்தை எடுத்துக்கலாங்க. நம்ம ரொம்ப நேரம் தீ வச்சோம்னா அடியில் வந்து அடி பிடிச்சிரும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு சுட்டு எடுத்தால் தான் சூப்பராக இருக்குங்க பணியாரம். அதுக்கப்புறமா நம்ம சட்னி இருக்கு இல்லைங்க, அந்த சட்னியை நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துட்டு நம்ம தாளிப்புக்கு நம்ம ஒரு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாய் போட்டு தாளித்து எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம இன்னொரு டைமும் பணியாரம் ஊற்றி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு இதேமாரி நம்ம இருக்கிற மாவு எல்லாமே செஞ்சு எடுத்துக்கலாங்க. மறக்காமல் நீங்களும் இந்த செட்டிநாடு ஸ்பெஷல் குழிப்பணியாரத்தை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வேறு ஏதாச்சும் ஒரு ரெசிபி வேணும்னாலும் சொல்லுங்கள். ஆனால் நம்ம எப்போவுமே இந்த பணியாரம் செய்யும் பொழுது மட்டும் ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாதுங்க. ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா உள்ளே வந்து வேகவே வேகாது, உள்ளே மாவாகவே இருக்குங்க. பாருங்கள் நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலராக வந்துருச்சுங்களா. இந்த டைமுக்கு நம்ம எடுத்துடலாங்க. எடுத்துட்டு அந்த பணியாரமும் கொஞ்சம் அந்த சட்னியும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், அப்புறமா ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.